அந்த கவிதையை நான் இப்பொழுது வாசிக்க விரும்புகிறேன். அர்த்தப்படுத்திக் கொள்ள என்ன இருக்கிறது? அர்த்தப்படுத்திக் கொள்ள என்ன இருக்கிறது? அதற்கு ஏன் இத்தனை வேடங்கள்? அதற்காக ஏன் இத்தனை முனைப்புகள்? லவ் பேர்ட்ஸ்களையும் ஜோடி புறாக்களையும் தாண்டி அதிகம் காதலித்து விட போகிறோமா? 1000 முறை அலைந்து குச்செடுத்து கூடு கட்டி கால் வலிக்க காத்திருந்து இரை பிடித்து குஞ்சுகளுக்கு ஊட்டும் அந்த பறவையை விட அதிகம் அன்பு செலுத்தி விட போகிறோமா? கழுதைகளை விட, குதிரைகளை விட, ஒட்டகங்களை விட அதிகம் சுமக்கப் போகிறோமா? பறவைகளை விட அதிகம் பயணம் செய்ய போகிறோமா? யானைகளை விட அதிகம் காடுகளை உற்பத்தி செய்ய போகிறோமா? சற்று வித்தியாசமாக பிறக்கிறோம், சற்று வித்தியாசமாக வேட்டையாடுகிறோம், சற்று வித்தியாசமாக வளர்கிறோம், சற்று வித்தியாசமாக உண்கிறோம், சற்று வித்தியாசமாக உடையணிகிறோம், சற்று வித்தியாசமாக வாழ்கிறோம், சற்று வித்தியாசமாக இறக்கிறோம், சற்றே வித்தியாசமாக புதைக்கப்படுகிறோம். ஒருவேளை இதை தாண்டி அத்தனை சிறப்பாக நம் வாழ்வு இருந்துவிட்டால் அதை காலமே காலம் காலமாக கடத்தி கொண்டு போகும். இதில் வாழ்வை அர்த்தப்படுத்தி கொள்ள என்ன இருக்கிறது? அதற்கு ஏன் இத்தனை வேடங்கள், ஏன் இத்தனை முனைப்புகள் என்று எனது கவிதையை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். இந்த கவிதையின் பொருளையும் அது உணர்த்தக்கூடிய விஷயங்களையும் பற்றி இந்த கவிதையை கேட்டுள்ள நீங்கள் என்ன முடிவுக்கு வருகிறீர்கள் என்பதை உங்களிடமே விட்டு விடுகிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை நாம் அனைவருமே பல வேடங்களோடு தெரிகிறோம். பள்ளிக்கு வந்தால் நான் ஆசிரியர் என ஒரு வேடத்தை தரித்துக் கொள்கிறேன். வீட்டிற்கு சென்றால் மகன் என்றும் தந்தை என்றும் கணவன் என்றும் ஒரு வேடத்தை சுமக்க தொடங்குகிறேன். இந்த உலகத்திற்கு செல்லும்போது கவிஞன் என்று ஒரு வேடத்தை அணிந்து கொள்கிறேன். இப்படி பலதரப்பட்ட வேடங்களை அணிந்து கொண்டு தான் நாம் இந்த வாழ்வை கடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் எதை அர்த்தப்படுத்தி கொள்கின்றோம் என்பதை தங்களிடமே விட்டுவிட்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.